Welcome to sevanthi samayal. இந்த வீடியோவில் உங்கள் கூட நான் எதை பற்றி ஷேர் பண்ண போகிறேன்னா, என்னோடய ஸ்டைலில் சிக்கன் மசாலா பொடி எப்படி தயார் பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும், ஸ்மெல்லும் ரொம்ப வேறு லெவலில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சு ஒரு பேன் வச்சுக்கிறேன். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போல் நான் தனியாக தான் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், மிளகு சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. ரெண்டு இன்ச்சு போல் பட்டையை நல்லா உடச்சிட்டு சேர்த்துக்கிறேன். ரெண்டு அன்னாசி பூ, மூணு போல் கிராம்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு போல் கல்பாசி, ஆறு போல் முந்திரி பருப்பை சேர்த்துட்டு அடுப்பை மிதமான தீயிலேயே நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிறது வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப கரிஞ்சிடக்கூடாது, டேஸ்ட்டும் மாறிடும். அதுக்கு தகுந்தாற் போல் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா வறுப்பட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை முழுமையாக ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் அரைச்சதுக்கப்புறமா காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் தான் ஃப்ரெண்ட்ஸ் நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஸ்டைலில் சிக்கன் மசாலா பொடி சூப்பராக தயாராகிடுச்சு. இதை யூஸ் பண்ணி நீங்கள் சிக்கன் செஞ்சு பாருங்கள். எப்படி செஞ்சீங்கன்னு உங்களை அப்படி கேட்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தயவு செஞ்சு வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸும் உங்களுக்கு கண்டினியூஸாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணிங்கன்னா நான் இடையில என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் இது போல் வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you, bye bye.